வத்த குழம்பு செய்ய தேவையான பொருட்கள்: துவரம் பருப்பு 2 டேபிள் ஸ்பூன், உளுத்தம் பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், சீரகம் அரை டேபிள் ஸ்பூன், வெந்தயம் கொஞ்சம், தனியா 1 டேபிள் ஸ்பூன், வரமிளகா 4, அரிசி வத்தல், சின்ன வெங்காயம் 50 கிராம், பூண்டு பல் ஒரு 10, கருவேப்பிலை, தக்காளி, கொத்தமல்லி, புளி ஒரு கோலி குண்டு சைஸ் அளவுக்கு எடுத்து ஊற வச்சுக்கோங்க. வத்த குழம்புக்கு எப்பவுமே இந்த இன்க்ரீடியன்ஸ் தான் ரொம்ப முக்கியம். இந்த மசாலா தான். இது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ கடாய் காஞ்சதுமே எல்லாத்தையுமே போட்டு நல்லா வறுத்துடுங்க. வாசனை வரவுக்கு வறுத்தா தான் வத்த குழம்பு எப்பவுமே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நான் 4 வரமிளகா ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இன்னும் காரம் வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணுறதுனால ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா தனி மிளகாத்தூள் நம்ம தனியாக போடுவோம். இந்த ஸ்டேஜில் கடுகு மட்டும் ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நிறைய சேர்த்துட வேண்டாம். கடுகு நிறைய சேர்த்துனா கருகிடுச்சுன்னா வாசனை நல்லா இருக்காது. பொரியுது. இப்போ இதை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். வத்த குழம்புக்கு எப்பவுமே நல்லெண்ணெய் ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஸோ இன்றைக்கி நான் நல்லெண்ணெய் தான் சமைக்கிறேன். இல்லை உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் பிடிக்காதுன்னா நீங்கள் நார்மல் கடலெண்ணெய் என்ன யூஸ் பண்ணீங்களோ அந்த எண்ணெயிலே நீங்கள் ப்ரொசீட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் ஃபஸ்ட்டு மிச்சமாக ஊற்றிருக்கேன். ஏன்னா இந்த வத்தலை வந்து பொரிச்சு எடுக்கிறதுக்காக. எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சிடலாம். இந்த அரிசி வத்தல் வந்து வீட்டிலே செஞ்சது தான். ஸோ கடையிலலாம் வாங்கினது கிடையாது. மிச்சமான அரிசியை வச்சு வத்தல் மாதிரி பண்ணியிருக்கிறோம். இது எனக்கு ரொம்ப ஒரு ஃபேவரட் டிஷ்ஷும் கூட. இது நல்லா இப்படி பொரிஞ்சதுமே எடுத்து வச்சிருங்க. ஏன்னா இதே எண்ணெயில் தான் நம்ம வந்து குழம்பு செய்ய வைக்க போகிறோம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுடலாம். கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் சீரகம், எடுத்து வச்சிட்டு இருக்கிற பூண்டு, சின்ன வெங்காயம். வத்த குழம்புக்கு எப்பவுமே சின்ன வெங்காயம் தாங்க டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து ரெண்டாக நறுக்கி போட்டாலும் சரி, இந்த மாதிரி முழுசாக போட்டாலும் சரி, டேஸ்ட் செம்ம சூப்பராக இருக்கும். எண்ணெயில் எந்த அளவுக்கு வெங்காயம் வதங்குதோ அந்த அளவுக்கு வத்த குழம்போட டேஸ்ட்டும் சுவையும் ரொம்பவே அருமையாக இருக்கும். இல்லை மேடம் எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா நீங்கள் பெரிய வெங்காயமே ஆட் பண்ணி சமைக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும், நிறம் மாறணும். அப்படியே இந்த வெங்காயத்தோட அந்த சரசரப்பு லேசாக கொஞ்சம் அடங்கினதுமே நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் தக்காளியை நான் பேஸ்ட்டாக வச்சுருக்கேன். ஏன்னா வந்து வத்த குழம்புக்கு இந்த மாதிரி பேஸ்ட்டாக நீங்கள் போட்டிங்க அப்படின்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும், திக்னஸ் நல்லா கிடைக்கும். ஸோ பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் தக்காளி கட் பண்ணி ஆட் பண்ணுறதுனாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா அப்படியே வதங்கி அதுலேருந்து அப்படியே எண்ணெய் பிரிய ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கான உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே வத்தலில் வந்து லேசாக உப்பு இருக்கும், அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாத்தூள் நான் கம்மியாக தான் ஆட் பண்ணுறேன். ஏன்னா நம்ம வந்து பொடியிலே வந்து வரமிளகா சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அந்த மசால் வாசனையெல்லாம் நல்லா வதங்கட்டும். தனியாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இது வீட்டில் அரைச்ச தனியாத்தூள், அதனால் நீங்கள் வந்து ஒரு 2 ஸ்பூன் வரைக்கும் ஆட் பண்ணால் போதும். கடையில் வாங்குறது அந்த மாதிரி இருந்ததுன்னா ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த மசாலா எல்லாமே எண்ணெயில் நல்லா அந்த வதங்கி அந்த வாசனை ஃபுல்லாக போகணுங்க. அப்படியே அந்த எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். அது கூட ஏன்னா அந்த வெங்காயத்துலேயும் அந்த மசாலோட வாசனை அந்த ஃப்ளேவர் எல்லாமே நல்லா பிளெண்ட் ஆகுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஏன் ஃபஸ்ட்டு எண்ணெயிலே போடலன்னா எண்ணெயில் போட்டிங்கன்னா அதோட வாசனை ஒரு மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜில் போனால் கருவேப்பிலையோட வாசனையும் இதில் இறங்கும், சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். தக்காளி வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து எடுத்து வச்சிருக்க புளியை ஆட் பண்ணிடலாம். குழம்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம அந்த பொடி போட்டோம்னா குழம்பு திக்னஸ் ஆகிடும். ஸோ அதனால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லாவே டைல்யூட் பண்ணி நல்லா அந்த புளி கொதிக்கணும். அந்த கொதிச்சு அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு. நான் வந்து ஒரு 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கான தண்ணியை தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா கார குழம்பும் சரி இதெல்லாமே நல்லா திக்காக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது. ஸோ நல்லா இது கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறமா அந்த புளி பச்சை வாசனை அடங்குனதுமே நம்ம அந்த பொடியை இறக்கிடலாம்.
நல்லா கொதிச்சு எண்ணெய் ஃபுல்லாக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சு பார்க்கறதுக்கே செம்மையாக இருக்குது. தண்ணியாக இல்லைங்க, இந்த பொடி போட்டிங்கன்னா குழம்பு நல்லா திக்காயிடும். ஸோ இந்த கன்சிஸ்டன்சிலேருந்து நீங்கள் பொடி ஆட் பண்ணாதான் உங்களுக்கு குழம்போட டேஸ்ட்டும் சரி கன்சிஸ்டன்சி சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ இதில் வந்து நம்ம வறுத்து வச்சோம் இல்லைங்களா, அது எல்லாமே நல்லா நைஸாக இருக்கணும். பொடி இப்படி எடுத்தீங்கன்னாக்கா கையில் அப்படியே நல்லா பவுட்ரு மாதிரி இருக்கணும். ஏன்னா அப்போ தான் இந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ நான் இதில் வந்து ஒரு 3 ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணுறேன். கைவிடாமல் சட்டுன்னு கிளறிக்கோங்க. ஏன் அப்படின்னா இது கட்டி கட்டிக்கிச்சுன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது, ஒரு மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் கைவிடாமல் நல்லா அப்படியே கெட்டியாக கிளறிக்கோங்க. ஸோ அந்த பொடி போட்டதுமே பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா அப்படியே திக்காயிடுச்சு கன்சிஸ்டன்சி. ஸோ அதனால தான் கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கோங்கன்னு சொன்னது. இல்லை இன்னும் உங்களுக்கு திக்காக வேணும்னா இன்னும் நீங்கள் கொதிக்க விட்டுட்டு கூட நீங்கள் போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருந்த அரிசி வடகத்தை போட்டுடலாங்க. போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே நீங்கள் மூடி வச்சிட்டிங்கன்னா அந்த குழம்போட சூப்பராக இருக்கும். அப்படியே நல்லா பிளெண்ட் ஆகி அந்த எசன்ஸ் எல்லாமே இதுலேயும் இறங்கி செம சூப்பராக இருக்குங்க. இது நீங்கள் தொட்டுக்கிறதுக்கு நீங்கள் அப்பளம், வத்தல், எந்த பொரியல் வேணாலும் வச்சு சாப்பிடலாம். அவ்வளோ ஒரு அமேசிங்காக இருக்கும். இது வந்து கும்பகோணம் ஸ்பெஷல் வத்த குழம்புங்க. அவங்க வந்து நார்மலாக சுண்டக்காய் அந்த மாதிரிலாம் போடுவாங்க. பட் ஆனால் ஒரு டிஃப்ரெண்ட்டுக்காக நாங்கள் வந்து அரிசி வடகம் வச்சு இன்றைக்கி செஞ்சுருக்கோம். ஏன்னா மெத்தட் இதே தான், கும்பகோணம் வத்த குழம்பு அப்படின்னும் போதே மெத்தட் ப்ரொசீஜர் எல்லாமே இதே தான். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான குக்கிங் வீடியோஸை மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு. கடைசியாக கொத்தமல்லி தூவி நம்ம இறக்கிடலாம். ஸோ கொத்தமல்லி உங்களுக்கு ஆப்ஷனல், வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைனாலும் நீங்கள் விட்டுறலாம். ஸோ நம்மளுடைய சுவையான கும்பகோணம் வத்த குழம்பு ரெடி. வடை குழம்புன்னு சொல்லிக்கலாம்.